வணக்கம்ங்க. 2 ஏக்கர் தென்னந்தோப்பு, 2 கிணறு, 2 போரு, 2 EB சர்வீஸோட விலைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா பராமரிக்கக்கூடிய தோப்புங்க. இந்த இடத்த ஒட்டி ஆறு இருக்குதுங்க. அதனால தண்ணிக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதுங்க. மொத்தமாக 150 தென்னை மரம் இருக்குதுங்க. 100 மரம் சின்ன மரங்க, 50 தென்னை பெருசுங்க. அந்த 100 சின்ன மரத்தில் ஒரு 60 தென்னை பாலை விட்டுருச்சுங்க. பேலன்ஸ் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள காப்புக்கு வந்துருங்க. வடக்கு பூமிங்க, நல்லா வாஸ்துக்கு ஏற்ற பூமிங்க. மொத்தமாக 2 கிணறு இருக்குதுங்க. ஒரு கிணறு வந்து கூட்டு கிணறு, ஒரு கிணறு தனி கிணறுங்க. அதே மாதிரி 2 காட்டுக்குள்ளே 2 போர் இருக்குதுங்க. அதே மாதிரி 2 EB சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த பூமியை ஒட்டி ஆறு வரனால உங்களுக்கு தண்ணிக்கு எப்பவுமே பிரச்சனை இருக்காதுங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் Pollachi ரோட்லிங்க. Kinathukadavu அடுத்து தாமரைக்குளத்துலேருந்து கிழக்கு சைடு ஒரு 6 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாங்க. இந்த இடம் பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இடம் சுற்றியுமே கம்பி வேலி போட்டிருக்காங்க. கேட் போட்டு தனி செப்பரேட்டாக இருக்குதுங்க. 2 ஏக்கர் தென்னந்தோப்புங்க, 2 கிணறு, 2 போரு, 2 EB சர்வீஸு. நல்லா வாஸ்துக்கு ஏற்ற பூமிங்க. சொல்லும் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. நம்ம அனுசரித்து பேசிக்கலாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் Pollachi Kinathukadavu Anamallai சைடில் நீங்கள் விவசாய நிலம் விற்கவோ வாங்கவோ விருப்பப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இடம் வாங்கி தரலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.